சொல்றாரு, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய, எண்ணத்தோடு கூடிய, அழுகையோடு கூடிய இல்ல, ஆர்ப்பரிப்போடு கூடிய, ஆமென், ஆத்திரத்தோடு கூடிய இல்ல, ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், தேவனுடைய சந்தோஷம், தேவனுடைய நிறைவு, தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய ஆரோக்கியம், தேவனுடைய ஐஸ்வர்யம் உங்கள் உள்ளத்தையும் மூடும், உங்கள் இல்லத்தையும் மூடும். அதனால அவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, ஒன்றுக்கும் கவலைப்படாத. அவர் அப்பா என்கிற உணர்வோடு கூட இந்த வருஷத்தை தொடங்கிட்டோம், நடத்துங்கள். உங்க அப்பா இருந்தா உனக்காக என்ன செய்வாரோ அதை விட நான் செய்வேன் இருக்காரு கர்த்தர். ஆமென். எத்தனை பேர் எனக்கு செய்வார்ன்றீங்க? நல்லா உரிமையா சொல்லுங்க, எனக்கு செய்வார்.